Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு மாவட்ட சுகாதார வேலைவாய்ப்பு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சுகாதாரத்துறைக்கு வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன் பை ஒன்னாக விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போது ரீசெண்டாக ஒரு மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? அது எந்த மாவட்டம், எவ்வளோ வேலைவாய்ப்புகள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எந்த அளவுக்குல அவங்க வந்து சேலரி கொடுக்குறாங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்த டேட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாவட்ட சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சுகாதாரத்துறையில் காலியாக இருக்கக்கூடிய ஒரு ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்களை வந்து அவங்க வந்து நிரப்புறதா சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எட்டாம் கிளாஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. எட்டாம் கிளாஸ்லேருந்து டிகிரி வரைக்கும், எயித்து, டென்த்து, டுவெல்த்து, டிகிரி எது படிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓ ஓகேவா? இது வந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் அவங்க வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டென்டல் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது பல் டாக்டர் வந்து ரெண்டு வேக்கன்சி இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிடிஎஸ் முடிச்சிருக்கணும். அதாவது டாக்டருக்குள்ளே அந்த பிடிஎஸ் பல் டாக்டருக்குள்ளே படிப்பு நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்காக சேலரியே எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டென்டல் அசிஸ்டண்ட், அதாவது பல் டாக்டருக்கு அசிஸ்டண்ட். ஓகே, இதோட காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஓகேவா? இந்த ரெண்டு போஸ்டிங்ஸ்க்குமே நீங்கள் என்ன படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்த்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கான சேலரியை அவங்க கொடுக்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி எட்நூறுபாலேருந்து வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓகே, இது ஸ்டார்டிங்கில் இந்த சேலரி கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் போக போக கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா லேபர் லேப் டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான காலி பணியிடங்கள் வந்து ஒரு வேக்கன்சி தான் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதின்னு பார்த்திங்க அப்படின்னா டிஎம்எல்டி, அதாவது lab technician, diploma medical lab technician வந்து நம்ம படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரியாக இவங்க வந்து ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர். இதுக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் நீங்கள் படிச்சிருக்கணும், அதாவது Bachelor of Siddha Medicine Science. Okay, இதுக்கான சேலரியாக வந்து அவங்க பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் அவங்க சேலரி கொடுக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டிஸ்பென்சர். இதோட காலி பணியிடங்கள் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் மூணு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா டிஃபார்ம் இன்டிகிரேட்டட் ஃபார்மசி, அதாவது அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு அப்ரூவடான ஒரு ஃபார்மசியில் வந்து நீங்கள் டிஃபார்ம் வந்து அந்த கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது அந்த கோர்ஸ் வந்து ஒரு ஒரு அப்ரூவடான ஒரு நிறுவனத்தில் வந்து நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரியாக ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் ஒர்க்கர். மல்டி பர்பஸ் ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் காலி பணியிடங்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு. குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா டென்த்து நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரியாக உங்களுக்கு எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கான சேலரியாக கொடுக்குறாங்க. ஓகே, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆயுஷ் கன்சல்டன்ட், அதாவது இதுக்கான காலி பணியிடங்கள் வந்து ரெண்டு. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பிஎஸ்எம்எஸ் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து ஃபோர்டீன் தௌசண்ட், அதாவது நாற்பதாயிரம், ஃபார்ட்டி தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்புறம் தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட், இதுக்கான வேக்கன்சி வந்து ரெண்டு ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பார்த்திங்க அப்படின்னா நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரியாக உங்களுக்கு பதிமூணாயிரரூபா வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா Assistant cum data entry operator. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்காக சேலரியாக அவங்க வந்து முதல் ஒரு பன்னிரெண்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு இதுக்கான சேலரியாக கொடுக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல் ஆஃபீஸர். மெடிக்கல் ஆஃபீஸர் பார்த்திங்கன்னா மொத்தம் ஐந்து விதமான காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அஞ்சு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்காக குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும். இதுக்கு சேலரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபதாயிரம் வரைக்கும் இதுக்கான சேலரி கொடுக்குறாங்க. அப்புறம் ஸ்டாஃப் நர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மொத்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் இல்லாட்டினா டிப்ளமோ நர்சிங், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு சேலரியாக உங்களுக்கு பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு இந்த இதுக்கு சேலரியாக கொடுக்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி தான். குவாலிஃபிகேஷன் வந்து எம்பிஹெச்டபிள்யூ படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்குள்ளேயே அந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருக்கணும். இதுக்கு சேலரியாக அவங்க வந்து ஒரு பதினாலாயிரரூபா வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அர்பன் ஹெல்த் நர்ஸ். இதுக்கான காலி பணியிடங்கள் வந்து மொத்தம் ஆறு. கல்வி தகுதி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி, டிப்ளமோ நர்சிங், ஏஎன்எம் இந்த மூணில் என்ன படிச்சிருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கான சேலரியாக இவங்க கொடுக்குறது பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாலாயிரரூபா கொடுக்குறாங்க உங்களுக்கு இதுக்கான சேலரியாக. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபார்மசிஸ்ட். ஃபார்மசிஸ்ட்டுக்கு மொத்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை மொத்தம் மூணு. ஓகேவா? இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து பிஃபார்ம் இல்லைன்னா டிஃபார்ம் ரெண்டில் எது படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு சேலரி வந்து பதினஞ்சாயிரரூபா வரைக்கும் இதுக்கு சேலரி கொடுக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர். இதோட காலி பணியிடங்களின் எண்ணிக்கை மொத்தம் இரண்டு. கல்வி தகுதி வந்து நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு சேலரியாக அவங்க வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு டென்டல் டெக்னிக் டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டென்டல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அந்த டிப்ளமோ டென்டல் டெக்னீஷியன் அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இதுக்கான சேலரியாக வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபிசியோதெரபிஸ்ட். இதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்சி ஃபிசியோதெரபிஸ்ட் இல்லாட்டினா டிப்ளமோ ஃபிசியோதெரப்பி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இதுக்கான சேலரியாக வந்துட்டு உங்களுக்கு பதிமூணாயிரரூவா வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா? அப்புறம் safety guard safety guard security guard அப்படி சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்க அப்படின்னா மொத்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா எட்டு எட்டு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் எயித்து படிச்சிருந்தால் போதும். உங்களுக்கு salary eight thousand five hundred வரைக்கும் உங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சானிட்டரி ஒர்க்கர். இதுக்கும் நீங்கள் எயித்து படிச்சிருந்தால் போதும். இதுக்குமே salary eight thousand five hundred வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குக் கம் கேர்டேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் டென்த்து படிச்சிருந்தால் போதும். உங் இதுக்கும் same salary eight thousand five hundred தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது. ஓகேவா? இது வந்து இன்டர்வியூ வச்சு தான் உங்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, ஃபீஸும் கிடையாது, நீங்கள் எதுவுமே பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? உங்களை வந்து இன்டர்வியூவுக்கு இன்டர்வியூக்கு வர வச்சு உங்களை இன்டர்வியூ பண்ணி தான் வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஒன்று கொடுப்பாங்க. அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதை ஃபில் பண்ணி உங்கள் கேட்குற சர்டிஃபிகேட்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணி அவங்க எந்த அட்ரஸ் கொடுக்குறாங்களோ அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அவங்க ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டு பார்த்திங்க அப்படின்னா பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் அவங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் ஆவீங்க. அப்படி இல்லை, அந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அவங்க கைக்கு கிடைக்கிது அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிரும். உங்களை வந்து இன்டர்வியூக்கெலாம் செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஓகே, நீங்கள் வந்து இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு வெப்சைட் லிங்க் ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஃபில் பண்ணி நீங்கள் நான் சொல்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அந்த அட்ரஸையும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? எந்த அட்ரஸ்க்கு உங்களுடைய நீங்கள் தபாலை நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செயற் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலகம், பி பிளாக் ரெண்டாவது மாடி, மாவட்ட ஆட்சியர் வளாகம், சத்துவாச்சாரி, வேலூர் அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒம்பது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து வேலூர் மாவட்டத்திலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ள ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு. அதாவது வேலூர் மாவட்டத்தில் உள்ள சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஓகேவா? தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் எல்லா வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.